வணக்கம் மக்களே. இங்கிலாந்து மண்ணில் இந்திய cricket அணி விளையாடுற ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரோட முதல் போட்டி ஜூன் இருபதாம் தேதி தொடங்குனுச்சு. லீட்ஸ் நகர்ல நடைபெறும் இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து முதல்ல பவுலிங்கை தேர்வு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணிக்கு தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைச்ச kl rahul நாற்பத்தி ரெண்டு ரன்ல அவுட் ஆனாரு. அடுத்ததா வந்த சாய் சுதர்ஷன் அறிமுக போட்டியில டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாரு. ஆனா இன்னொரு புறம் சிறப்பா விளையாடிய மற்றொரு துவக்க வீரர் jaiswal அரை சதத்தை அடிச்சாரு. அடுத்ததா வந்த கேப்டன் subhman gillோட ஜோடி சேர்ந்து ரெண்டாவது விக்கெட்டுக்கு நூத்தி இருபத்தி ஒன்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சு jaiswal சதத்தை அடிச்சு நூத்தி ஒரு ரன்கள் குவிச்சு விக்கெட் இழந்தாரு. அடுத்ததா வந்த rishabh pant தங்களுடைய பங்குக்கு நங்கூரமா விளையாடி ரன்களை குவிச்சாரு. அவரோட சேர்ந்து அசத்திய கில் கேப்டனா பொறுப்பேற்ற முதல் போட்டியிலேயே சதத்தை அடிச்சு தன் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்தாரு. மூணாவது விக்கெட்டுக்கு இருநூத்தி ஒன்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்ச அந்த ஜோடி இந்தியாவை நானூறு ரன்கள் தாண்ட உதவி பண்ணாங்க. அதுல rishabh pant தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்த போது சிக்ஸரோட சதத்தை அடிச்சு அமர்க்கலமா கொண்டாடினாரு. கொஞ்ச நேரத்துல subhman gill நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த போது அவுட் ஆனாரு. ஆனா அடுத்ததா ஏழு வருஷம் கழிச்சு கம்பேக் கொடுத்த கருண் நாயர் டக் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போனாரு. அடுத்த சில ஓவர்ல இன்னொரு புறம் சிறப்பா விளையாடி கொண்டிருந்த rishabh pant நூத்தி முப்பத்தி நாலு ரன்கள்ல அவுட் ஆனாரு. ஆனா அடுத்ததா வந்த ஷர்துல் தாக்கூர் ஒரு ரன்லையும் ரவீந்திர jadeja பதினோரு ரன்களையும் ஜஸ்பிரீத் பும்ரா ரன் எதுவும் எடுக்காமலையும் பிரசித் கிருஷ்ணா ஒரு ரன்லையும் அவுட் ஆகி பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. அதனால மூணு விக்கெட்டுக்கு நானூத்தி முப்பது அப்படின்ற வலுவான நிலையில இருந்த இந்தியா மேற்கொண்டு நாற்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே அடிச்சு ஏழு விக்கெட்களை இழந்து நானூத்தி எழுபத்தி ஒரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இத்தனைக்கும் மூணு பேட்ஸ்மேன்கள் சதத்தை அடிக்கவும் இந்தியா ஐநூறு ரன்கள் குவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில பொன்னான வாய்ப்பை கோட்டை விட்டுட்டு சொதப்பிட்டாங்க. இதன் வாயிலா ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ்ல மூணு சதங்கள் அடிச்சுமே கடைசியில ஐநூறு ரன்கள் கூட அடிக்காம குறைந்தபட்ச ஸ்கோர் பதிவு செய்த அணி அப்படின்ற பரிதாபமான உலக சாதனையை இந்தியா படைச்சிருக்காங்க. இது போக மூணு விக்கெட் இழப்புக்கு நானூறு பிளஸ் ரன் எடுத்துமே கடைசியில குறைஞ்ச ரன்களுக்கு, அதாவது நாற்பத்தொன்னுல ஆல் அவுட் ஆகி ஐநூறு ரன்கள் தொடாத அணி அப்படின்ற பரிதாபமான உலக சாதனையும் இந்தியா படைச்சிருக்காங்க. அடுத்ததா களமிறங்கிய இங்கிலாந்து அணியில அதிகபட்சமா ஹோலி போப் நூத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுக்கு அடுத்ததா ஜேமி ஸ்மித் நாற்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. அடுத்ததா ஹாரி புரூக் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. இவங்களோட சிறப்பான ஆட்டத்துல ஏழு விக்கெட் இழப்புக்கு நானூத்தி நாலு ரன்கள் எடுத்துட்டாங்க இங்கிலாந்து அணி. நம்ம இந்திய பவுலர்கள் விக்கெட்ஸ் எடுக்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பும்ராவை தவிர யாருமே சரியா செயல்படல. பும்ரா மட்டுமே மூணு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. பும்ராக்கு அடுத்து பிரசித் கிருஷ்ணா மூணு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. ஷர்துல் தாக்கூர், jadeja, SIRAJ இவங்க எல்லாம் விக்கெட்ஸ் எதுவுமே எடுக்காம தடுமாறி வந்த நிலையில பென் ஸ்டோக்ஸோட விக்கெட்டை SIRAJ எடுத்திருப்பாரு. ஐம்பத்தி ரெண்டு பந்துகளை எதிர்கொண்ட ஸ்டோக்ஸ் இருபது ரன்கள் அடிச்சிருப்பாரு. அந்த டைம்ல தான் முகமது சிராஜோட பந்து வீச்சுல rishabh pant கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருப்பாரு ben stokes. Stokes out ஆன உடனே அதை செலிப்ரேட் பண்ண SIRAJ கிளம்பு கிளம்பு அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனா கொடுத்திருப்பாரு. நன்றி, வணக்கம்.